எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்திவ் மால் தான். பார்திவ் மாலில் ப்ரீமார்க்கில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால அதெல்லாம் வாங்கி முடிச்சு முடிக்கிறதுக்கே வந்து ஒரு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. லன்ச் டைமும் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக இங்கே வந்து இங்கே கேஎஃப்சி அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து சிக்கன் சாப்பிட்றவங்க இருந்தால் ரொம்ப ரெஸ்டாரண்ட் வந்து குறைவு தான். இங்கே நம்ம வந்திருக்கிறது வந்து பாப்பாய்ஸ் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு தடவை சாப்பிட்ருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றதையும் உள்ளே போய் பார்க்கலாம். இது செகண்ட் டைம். இங்கே மெனுவில் வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி போகிறோம். நம்மளுக்கு நம்ம ப்ளேஸ் பண்ண ஆர்டரும் வந்துருச்சுங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா மசாலாவோடு இருக்கும். நம்ம கேஎஃப்சியில் வந்து மை ஓ எதுவும் இல்லாமல் ப்ளைனாக இருக்கும். இதில் வந்து மசாலாவோடு இருக்கும். சிக்கனும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மைல்டான ஸ்பைசஸோட அதே போல் ஃப்ளேவரோட நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து ஜூஸியாக இருந்தது. ஆனால் கூட்டம் தான் பயங்கரமாக இருந்தது. அது எப் எப்படி இருக்குன்னே தெரியாது. எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் ரொம்ப பெருசாலாம் ஆர்டர் பண்ணலைங்க. இதுதான் ஆர்டர் பண்ணோம். மூணு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நம்ம அங்கே மாலில் இருந்து வெளியில் வந்தோன்னே இருக்கிறதுல ரெண்டு மால் தான். ஆனால் ரெண்டு மாலுமே சரி பெரிய மாலுங்க. இங்கே கேர்ஃபோருக்கு தான் போகிறோம். நம்ம கேர்ஃபோர்லேயும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்தது. ஆனால் கேர்ஃபோர் உள்ளே போய் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. திங்ஸ் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானது நிறையவே வாங்க வேண்டியிருந்தது. அது எல்லாத்தையும் நம்ம வாங்கி முடித்தாச்சு. இப்போ நம்ம வந்திருக்க கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஷாப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ்க்கான ஒரு அருமையான ஷாப்பு. தோடு, அக்சசரிஸ் இது எல்லாமே இந்த ஷாப்பில் அது மட்டும்தான் இருக்கும். என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பாரிஸ்லேருந்து நம்மளுக்கு இங்கே வருதுங்க. மேபி பாரிஸ் வந்து பாரிஸ்லேருந்துனா இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கூட வந்திருக்கும். ஆனால் பின்னாடி பில்லில் பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ்ன்னு தான் போட்டிருக்கு. புதுசாக ஓப்பன் பண்ண ஷாப்பில். அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் வந்து இங்கே அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த மாதிரி ஷாப் பார்க்குறேன். அது இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி தோடு இந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லவே கிடையவே கிடையாது. எதுனாலுமே இந்தியாவிலேருந்து தான் இது பண்ண ஆர்டர் பண்ணி நம்ம வர வைக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து ரீசெண்ட் டேஸாக நிறையாவே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தோடு பாருங்கள், லிப்ஸ் மாதிரியே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை எப்படி காதில் போட்டு வெளில போகிறதுன்னு தெரில. நாலு யூரோ போட்டிருக்கு.
குட்டி காது உள்ளவங்கலேருந்து நல்லா பெரிய காது இருக்கிறவங்களுக்கும் சின்ன தோடுலேருந்து நல்லா பெரிய பெரிய தோடாக கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. ஏதோ இந்தியாவிலேருந்தே நம்ம தோடு வாங்குற மாதிரி இருந்தது. இந்த தோடு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஆறு யூரோ போட்டிருக்கு. ஆஃபரில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு த்ரீ யூரோக்கு கொடுக்குறாங்க. ஒரு யூரோட விலை வந்து இன்றைக்கி இன் இன்றைக்கி விலை வந்து நைன்ட்டி ருப்பீஸ்ன்னு நினைக்கிறேன். நைன்ட்டி ருப்பீஸ் த்ரீ யூரோக்கு வந்து அந்த இது. இது வந்து பட்டர்ஃப்ளை தோடு. அது எப் அதுவும் ஹூக்கில் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த தோடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. த்ரெட் ஒர்க் பண்ண த்ரெட் ஒர்க்லேயே பண்ணியிருக்க தோடு. அடுத்து இந்த வளையம் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் இது நம்ம இந்தியாவிலே நிறையா இந்த மாதிரி வளையெல்லாம் நிறைய இருக்கும். எனக்கு இந்த தோடு வந்து ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்ல லாவெண்டர் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இதை வந்து ஒரு மா வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டு ஹை ஹீல்ஸ் போட்டு நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க இந்த தோடு போட்டு போட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த தோடு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் எடுத்துக்கிட்டேன் இந்த தோடை. நல்லா கல்லெல்லாம் வச்சு கீழே வந்து பிங்க்கில் த்ரெட் ஒர்க் த்ரெட்டு வந்து நல்லா முடிச்சு போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப டீசெண்டாகவும் இருந்தது. அதனால் அந்த தோடை நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. என்னோடய ரெண்டு பொண்ணுங்களும் நாங்கள் காலையில் லெவன் ஓ கிளாக் வந்தோம். இப்போ டைம் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. ரெண்டு பேரும் பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் என்னால் நிறைய நேரம் இருந்து ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. லாஸ்ட் வந்துட்டேன் இந்த ஷாப்புக்கு. ஃபஸ்ட்டே வந்துருந்துருக்கலாம். இந்த இது கீழே இருக்கிறது ஃபுல்லுமே ரிங்கு தாங்க வச்சுருக்காங்க. ரிங்கு வந்து twenty euro, ten fifteen euro, ten யூரோக்கெலாம் இல்லை, தேர்ட்டி யூரோ அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்தது. இந்த ரிங் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அழகாக இருந்தது. நல்லா த்ரீ மூணு இதோட கல் சேர்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. யாராவது வந்து இந்தியாவுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கேருந்து வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இந்தியாவிலே நிறையா கிடைக்கிது. இப்போ இந்தியாவிலேருந்து தான் மோஸ்ட்லி இங்கே வரும். பட் இருந்தாலுமே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த தோடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நல்லா ஜீன் டாப்க்கெல்லாம் போடுறதுக்கு நம்ம சூப்பர் ஆப்டான தோடாக இருக்கும் அது. இந்த ரிங் வந்து பட்டர்ஃப்ளை ரிங்கு, ஒரே ரிங்காக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த செக்ஷனில் வந்து நம்மளுக்கு கழுத்துக்குரிய செயின். ஆனால் ரொம்ப மெல்லிசாக இருக்கும் இங்கே செயின். இந்த இங்கே பாருங்கள், இந்த செயினும் பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக இதெல்லாம் வச்சு பேர்ல்ஸ் எல்லாம் வச்சு இவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே இங்கே இந்த இதெல்லாம் பார்த்துட்டு மேலே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சைடில் வந்து நம்ம காது குத்துறதுக்கு. ஆனால் அவங்க வந்து இந்த காது குத்துறது வந்து ஃப்ரீயாக பண்ணுவாங்களாம். பட் இந்த இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக வாங்குற மாதிரி இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. ஃபிஃப்டி நைன் யூரோ எவ்வளோ போட்டிருந்தது, ரொம்பவே ஜாஸ்தி தான். காது குத்துறது ஃப்ரீ அப்படின்றதுனால ஏ அதோட எது எடுத்து பார்த்தா ப்ரைஸை பார்த்துட்டு அப்புறம் வேணான்னு சொல்லி வச்சாச்சு. என்னோடய பொண்ணு வந்து குத்திக்கிறணுன்னாங்க, அதனால் அதை வேண்டான்னு வச்சாச்சு. ஒவ்வொரு டிசைனும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு இந்த தோடு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு சூப்பராக இருக்கும் இது. ஆனால் ரொம்ப நீளமாக இருந்தது, ஏதோ கர்டன் மாதிரி. இந்த தோடு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இருக்குது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக. கீழே இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இது ஃபுட்பால் மாதிரி அந்த பாலோட டைப்லேயே அந்த தோடு வச்சுருந்தாங்க. இந்த தோடு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, ஹூக் டைப்பில். ஆனால் காது வந்து வெயிட் ரொம்பவே இழுத்துரும். சில்வரில் வந்து கலர் கலராக சூப்பர் சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. நம்மளுக்கு வந்து பொறுமையாக குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டே வரக்கூடாது, நம்ம மட்டுமே வந்து அதெல்லாம் பொறுமையாக பார்த்து எடுக்கணும். ரெண்டு பேரும் என்னை பார்க்க விடவே இல்லை. எப்போ கிளம்புவோம் எப்போ கிளம்புவோன்னு தொல்லைப்படுத்திட்டாங்க. நான் ஆல்ரெடி இந்த தோடு வாங்கியிருந்தேன், ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலரு கல் வச்ச தோடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. மனசே இல்லை ஒவ்வொன்றையும் விடுறதுக்கு, அவ்வளோ அழகழகாக அழகழகாக இருந்தது. ரெண் அடுத்து ஸ்கூல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் மட்டும் தனியாக ஒரு தடவை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணுன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம மொதல் பார்த்தது வந்து ரெண்டு செக்ஷனுங்க, இது வந்து தேர்ட் செக்ஷன். ஃபுல்லுமே தோடுக்கே வச்சுருக்காங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்தது. இந்த தோடு வந்து நம்மளுக்கு சூ வித்தியாசமாக இருந்தது. அதே போல் இதுவும் பார்த்திங்க அப்படின்னா உட்டன், அது வந்து உட்டன் தோடுங்க, இது வந்து உட்டன் செயின், உட்டுலேயே பண்ணியிருக்க செயின். எடுக்கும்போதே நல்ல வெயிட்டாக இருந்தது. இதுவும் வந்து நம்ம குர்த்தா அந்த மாதிரி டாப்ஸ், லாங் டாப் போட்டு அந்த செயினையும் அந்த தோடையும் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம மொதல் பார்த்த தோடு மாதிரியே தான் இந்த தோடு இருக்குது. அதனால ஒவ்வொன்றா நம்ம வந்து பா ம விட மனசே இல்லாமல் இது பண்ணியாச்சு. இந்த கீழே இருக்கிற ப்ளூ தோடெல்லாம் ஆல்ரெடி நம்ம வா போன டைமே வாங்கியாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருந்துச்சு, மனசே வரல. இங்கே பாருங்கள், இந்த தோடை நல்லா மூணு இது வச்ச மாதிரி ஸ்டார் தோடு, அதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக. எனக்கு இந்த தோடு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் ஏன் தான் அதை எடுக்காமல் வந்தேன்னு தெரில. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே.
நல்லா காதில் வந்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப ராயலாக இருக்கும் தோடு. நம்ம வாங்கினது வந்து இந்த தோ இந்த தோடு வாங்கினவங்க இந்த வளையம், அது கூட சேர்த்து இன்னும் ரெண்டு தோடு வாங்கியிருக்கோம். அவ்வளோதான், ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்கு டைமும் வந்துருச்சு. நம்ம இப்போ மெட்ரோவுக்கு வந்து ஏறி வீட்டுக்கும் நம்ம வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வர்றதுக்கு செவன் ஆயிடுச்சு. வெளியில் வெதர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிற வந்து இந்த இரும்பு கடாய் தாங்க வாங்கினோம். ஆக்சுவலி போனது என்னவோ தோசைக்கல் வாங்குறதுக்கு தான். ஆனால் இங்கே யாரும் தோசை அந்த ரேஞ்சுக்கு ஊற்ற மா தோசை அந்த ரேஞ்ச் கிடையாது, தோசையே ஊற்ற மாட்டாங்க. ஸோ தோசைக்கல் நம்ம பார்க்குறது வந்து ரொம்பவே கஷ்டம். நான்ஸ்டிக்கில் தான் தவா இருந்தது. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்க நான்ஸ்டிக் வந்து சாப்பிடவே கூடாது யூஸ் பண்ணி அப்படின்னு. அதனால் இரும்பு கடாயிலே அப்படியே தோசை ஊற்றிக்கலான்னு வந்தாச்சு. இந்த இரும்பு கடாயோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு twenty nine euro forty nine cents, thousand two fifty ரேஞ்சுக்கு இருக்குதுங்க இந்த இரும்பு கடாயி. ஆனால் இதில் வந்து தோசையும் ஊற்றிக்கலாம், அதே போல் ஃப்ரையும் பண்ணிக்கலாம் போல். இதோட பாட்டம் வந்து நல்லா ஹெவியாக இருக்குதுங்க, தூக்கிறதுக்கே அவ்வளவு இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பின்னாடி இதில் வந்து என்ன எதில் யூஸ் பண்ணலான்னு போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம கேஸ்லையும் வச்சுக்கலாம், அதே போல் இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம். இதில் மெயினான ஒன்று என்னென்னா, நம்ம பீஸா அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கீழே வந்து எலக்ட்ரிக் அந்த எங்கள் வீட்டில் இருக்குதுங்க எலக்ட்ரிக் அவன், அதுலேயும் வச்சு பீஸாவும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எல்லா டைப்பான இதுலேயும் பண்ணிடலாம். கட்டிங் போர்டு உடஞ்சி போச்சு. உடஞ்சி போச்சுன்றதை விட ரொம்ப ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால் ஒரு கட்டிங் போர்டு வாங்கினேன். இந்த கட்டிங் போர்டு வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஒரு அதிர்ச்சியே இருந்தது. நான் அங்கே லைட்டில் பார்க்கும்போது ரொம்ப பிரகாசமாக இருந்ததுங்க. இந்த கட்டிங் போர்டோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நம்ம இந்தியா ப்ரைஸ் படி. நல்லா இதை வந்து தொங்க விடுற மாதிரி ஒரு மேலே ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க, நாட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு இது அப்படின்னா அங்கங்கே கோடு இல்லை, இதெல்லாம் டிசைனுன்னு நினச்சேன். ஆனால் உத்து பார்த்தா தான் தெரியுது அதில் வந்து குட்டி குட்டி ஓட்டையாக இருக்குது. இது யூஸ் பண்ணும்போது மோஸ்ட்லி இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தில் இதாகிடும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ஸோ அதனால் இந்த கட்டிங் போர்டு தான் நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கிறது. நாளைக்கு வந்து அந்த புது தோசைக்கல்லில் வந்து தோசை வந்து ஊற்றி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரேசர் வந்து வாங்கணுன்ற ஆப்ஷனே எனக்கு கிடையாது. பட் ஆனால் இதில் மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா இருபது பிளேடு கொடுத்துருக்காங்கங்க. சைடில் நான் ஷேவ் பண்ணுறக்குரிய ஒரு ரேசர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் யூரோங்க. ஒன் யூரோன்றது நம்ம வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே ஒன் யூரோ தான். செம சூப்பராக இருந்தது, அவ்வளோ ஒரு சீப்பாக கிடச்சிச்சு. அதனால அந்த ரேசரும் நம்ம இன்றைக்கி எடுத்தாச்சு. இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு வந்து இருக்காது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன், எப்படி இருக்கும்னு தெரில. யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிவிட்டு சொன்னால் தான் தெரியும்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து இந்த முத்து மாலை தான். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி முத்து மாலை தான் வாங்கி தருவாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கும் வந்து அந்த பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு. அதனால என் ரெண்டு பசங்களுக்கும் அவங்களோட ஃபஸ்ட்டு எழுத்தில் வச்ச முத்து மாலையும் வாங்கியாச்சு. அந்த எஸ்என் போட்டிருக்கிறதுலையும் குட்டி குட்டி முத்தாக அவ்வளோ யுனிக்காக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் போகும்போது இதை போட்டு விட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் அவங்கள பார்க்குறதுக்கே. இதோட ப்ரைஸும் வந்து ஃபோர் யூரோ ஃபிஃப்டி சென்ட்ஸ்க்கு போட்டிருக்காங்கங்க. பெல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெல்ட் ஒரு பெல்ட்டு வாங்கியிருக்கு. இதோட டிசைன் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஹோல் வச்ச மாதிரி இதான் இருக்கும். இதை எதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா இதோட சைஸ் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து ஆறு யூரோ. யூகே யுனைடெட் கிங்டம், அதே போல் யூரோ ஃப்ரான்ஸ்க்குரியது, யூஎஸ்ஏ எல்லாத்துக்குரிய சைஸும் இதில் மொத்தமாக கொடுத்துருவோம். இது எப்படி தான் நம்ம எடுக்கிறது? நம்ம வந்து எல்லா கண்ட்ரிக்குரிய சைஸையும் கொடுத்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம யூஎஸ்ஏவா யூ யூகேவா அப்படின்ற மாதிரி ஒரு அளவு கொடுத்தாலே போதுமானது. ஆனால் அவங்க எல்லா மொத்த அளவுகளையும் இடுப்பளவையும் மொத்தமாக போட்டு வச்சுருவாங்க. நம்ம வந்து எடுத்து வாங்கிக்கிறலாம். நம்ம வாங்கிட்டு வந்த தோடை பார்க்கலாங்க. நான் வந்து அது கூட சேர்த்துட்டு பேண்டும் வாங்கினேன். நல்லா வெல்வெட் பேண்டு, ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. இப்போ தான் வந்து இந்த ஷாப்பில் தான் வந்து பேண்டெல்லாம் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து தலையை வந்து யாரும் கட்டவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ரேரு தான் தலையில் ரப்பர் பேண்டு போடுறது. நம்ம வாங்கின தோடு பார்த்திங்கன்னா இது மேலே இருக்கிற அந்த இது வந்து கொஞ்சம் லைட்டாக தாங்க இருக்குது. எனக்கு என்னவோ இது வந்து கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சிரும்னு தோணுது. பார்ப்போம், போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லி தெரி போட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். மேபி இது வந்து இந்தியாவிலேருந்து வந்ததா இல்லை வேறு எங்கே வந்ததுன்னு தெரில. அது எடுத்த உடனே எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த தோடு பார்க்கலாங்க. செகண்ட் தோடும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த இதுதான் வந்து பாப்பாவுக்கு வாங்கினது. இதை அப்படியே வச்சு வச்சு அவங்க விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஹாலிடே தானேன்னு. அதுக்கு அடுத்து வந்து ஷூ வாங்கினதுங்க. ஆல்ரெடி வீட்டில் வந்து ஒயிட் கலர் ஷூ தான் இருந்தது. என்னோடய பெரிய பொண்ணு வந்து இந்த ஷூ தான் அழகாக இருக்குது, நீங்கள் இதை தான் வாங்கணும்னு சாதிச்சிட்டாங்க. ஒரு க்ரீன் கலரில் இருந்துச்சு, ஆனால் அதை வேணவே வேணான்ட்டாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தான் இதே மாடலில் இன்னொரு ஷூ இருக்குதுன்றதும் ஞாபகத்துக்கே வருது. இதோட ப்ரைஸ் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து எயிட்டீன் யூரோ. ஆஃபரில் வந்து நம்மளுக்கு டுவெல் யூரோக்கு கொடுத்துருக்காங்க. ஆஃபர் வந்து ரொம்ப ரேர் தான் இங்கே. அப்படியே கொடுத்தாலுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நிறைய டீலோடு இருக்காது. ஷூ வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து நல்லா கனமாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து வெதர் அப்படியே தான் இருக்குது.
டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நைட் ஏழு மணி ஆச்சு. அடுத்து நம்ம டின்னர் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணணும்.
அடுத்து வந்து கிச்சனுக்கு போய் நைட் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
வெதர் வந்து சூப்பராக இருக்குது வெளியில்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
அது வரைக்கும் பாய்.
பாய்.